அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் இந்த தீபம் ஏற்றினால் வீட்டில் ஏற்படும் பிரச்சனைகளும் குறையுங்க அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான பௌர்ணமி நாட்களில் உப்பு தீபம் ஏற்றினால் தொழில் தடை, வருமான தடை, பதிவு கிடைப்பதில் இருக்கும் தடைகளை என இது போன்ற தடைகள் நீங்கும் என்பது ஐதீகமாகவே சொல்லப்படுகிறது. குறிப்பாக நீங்கள் நினைத்த வேலை நினைத்தபடியே கிடைக்க குறிப்பாக இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதால் நாற்பத்தெட்டு நாட்களுள்ள நீங்கள் நினைத்தது நடக்க போகுன்னு சொல்லலாங்க. அது இந்த இந்த பதிவில் நம்ம உப்பு தீபத்தை எப்படி ஏற்றி வழிபடுவது, அந்த உப்பு தீபத்தை ஏற்றினால் என்ன பலன் அப்படிங்கிறது இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்கலாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தரும். இந்த மாதிரியான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்குங்க. நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைகளே இல்லாத வாழ்க்கை இல்லைன்னு சொல்லலாங்க. இன்பமும் துன்பமும் நிறைந்தது தானுங்க வாழ்க்கை. ஆனால் எல்லாமே துன்பமாகவே அமைஞ்சால் நமக்கு ரொம்ப வேதனையாக இருக்கு இல்லையா? அதனால் நம்ம பல பரிகாரங்களை செஞ்சு அந்த துன்பத்திலேருந்து நம்ம விலகி இருக்கலாங்க. நீங்கள் வந்து எப்போவுமே எந்த கோயிலுக்கு சென்றாலுமே கிழக்கு முகம் பார்த்தவாறு நம்ம தீபம் ஏற்றுறது ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாங்க. நீங்கள் தீ தீபம் ஏற்றும் போது விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபத்தை கிழக்கு திசை பார்த்து ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறது நமக்கு முக்கியமாகவே ஞாபகம் இருந்துகிட்டே இருக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம உப்பு தீபம் ஏற்றுறது ரொம்ப சிறந்ததுன்னு ஒரு பரிகாரமாக சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. நாம் கல்லுப்பை உள்ளங்கையில் வச்சுட்டு உண்மையாக பேசினால் உடலில் நேர்மறை சக்தி அதிகரிப்பது மட்டும் இல்லாமல் அவை நம்மை சுற்றி பரவ ஆரம்பிக்கும்னு சொல்லலாங்க. இதுபோல் கல்லுப்பை கொண்டு பல ஆன்மீக காரியங்கள் செய்யப்படுவது உங்களுக்கு தெரியுமா? உப்பு என்பது மகாலட்சுமி தேவியின் அம்சம்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் விஷ்ணு பகவான் வீற்றிருக்கும் இடம் கடல், இங்கிருந்து தான் உப்பு எடுக்கப்படுகிறதுன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அதே போலவே உப்பையும் மிளகையும் ஒன்றாக வைத்து கோயிலில் பலிபீடத்தில் போட்டு வழிபடுவதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பொதுவாகவே அம்மன் கோயில்களில் இப்படி செய்வது சகசகமாக இருக்குன்னு சொல்லலாங்க. அப்படி வழிபடுவதற்கு காரணம் எதிரிகள் ஒளிந்து போவார்கள் என்று மக்களோட நம்பிக்கையாகவே இருக்குதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை விரட்ட இந்த பரிகாரத்தை செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் உப்பு தீபம் ஏற்றி நம்ம வழிபடலாங்க. ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் கல்லுப்பை நிரப்பி அதில் ஒரு எலுமிச்சம்பழத்தை நடுவில் வச்சுட்டு பிறகு நான்கு காய்ந்த மிளகாயை எடுத்து அதை சுற்றி நான்கு மூலைகள்லையும் வச்சுட்டு அதனை தலைவாசல் கதவின் உட்புறம் பகுதியில் வைக்கலாங்க. மிளகாயோட கூர்மையான பகுதி எதிர்மறை சக்திகளை எடுத்துக்கொள்ளுங்க தன்மையுடையது. குறிப்பாக இந்த பொருட்களை நீங்கள் வாரத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக மாற்ற வேணுங்க. அப்படி மாற்றும் போது அவை அனைத்தும் ஓடும் நேரில் நாம் நேரில் விட்டுவிடுன்னு சொல்லலாங்க.
அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த கல் உப்பு சக்தி வாய்ந்தது. நம்மளோட ஆற்றலை நம்ம வீட்டில் இருந்து வெளியேற்றுவதற்கு இந்த தீபம் சக்தி வாய்ந்தது. மேலும் வீட்டில் இந்த தீபம் ஏற்றினால் வீட்டில் ஏற்படும் பிரச்சனைகள் குறையும் என்பது நம்பிக்கையாகவே சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. தொழிலில் தடை, வருமான தடை உள்ளவர்களுக்கு அந்த தடை நீங்குன்னு சொல்லலாங்க. நம்ம அனைவருமே விளக்கு போடுற பழக்கம் வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாங்க. காலை மாலை இருவேளையிலும் விளக்கு போடுறது ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தீபம் ஏற்றுவது உகந்த நேரமாக சொல்லப்படுவது பிரம்ம முகூர்த்தம். அதாவது விடிகாலை நாலு மணி டு ஆறுக்குள்ளே போடுறது தாங்க பிரம்ம முகூர்த்த விளக்கு. அந்த விளக்கு போடுறதுனால வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெற்று நாம் வாழ முடியும்னு சொல்லலாங்க. அப் சப்போஸ் என்னால் அந்நேரத்தில் எந்திரிச்சு விளக்கு போட முடியல அப்படிங்கிறவங்க காலையில் ஆறு மணிக்காவது விளக்கு போடுறது ரொம்ப ஒரு நல்ல பலனை கொடுக்குங்கன்னு சொல்ல முடியுதுங்க. தீபம் ஏற்றுறதுனால கர்ம வினையை நீக்குதுன்னு சொல்லலாங்க. தெய்வங்களை அமைதிப்படுத்தக்கூடியவை தீபங்களை நாம் முறையாக ஏற்ற வேண்டியது அவசியமாகவே சொல்லப்படுதுங்க. எந்த தீபங்களை எப்படி ஏற்றினால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. நம்முடைய வீட்டில் தினமும் காலையில் தீபம் ஏற்றி வழிபட்டால் அனைத்து செயல்களும் நன்மையை தருங்க. பெரும் புண்ணியம் உண்டாகும். முன் முன்வினை பாவங்கள் கூட தீருன்னு சொல்லலாங்க. மாலையில் நாலரை மணி மணியிலிருந்து ஆறு மணிக்குள் இடையே உள்ள பிரதோஷ வேலை சிவபெருமானுக்கும் நரசிம்மமூர்த்திக்கும் மிகவும் உகந்ததாக சொல்லப்படுதுங்க. இந்த நேரத்தில் வீட்டில் தீபம் ஏற்றினால் திருமணத்தடை, கல்வித்தடை நீங்கும் என்பது ஐதீகமாகவே சொல்லப்படுதுங்க. வீட்டில் மகாலட்சுமியோட அருளும் நிறைந்திருக்கும்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு தீபத்திற்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் வீட்டில் ஏற்றுவதால் கிடைக்குதுன்னு சொல்லலாங்க. மண்ணால் செய்யப்பட்ட விளக்கில் தீபம் ஏற்றினால் பீடை விலகுன்னு சொல்லுவாங்க. வெள்ளிக்கு விளக்கில் வெள்ளி விளக்கில் தீபம் ஏற்றினால் திருமகள் அருள் கிடைக்குங்க. பஞ்சலோக விளக்கில் தீபம் ஏற்றினால் தேவதை வசியம் உண்டாகுன்னு சொல்லுவாங்க. வெண்கல விளக்கில் தீபம் ஏற்றினால் ஆரோக்கியம் மனமகிழ்ச்சியும் உண்டாகுன்னு சொல்லுவாங்க. இரும்பு விளக்கில் தீபம் ஏற்றினால் சனி கிரக தோஷம் விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் காரிய வெற்றிக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டாலும் நல்லதாக நடக்கும் நடக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம வெள்ளிக்கிழமையில விளக்கேற்றதுனால சகல ஐஸ்வர்யங்களும் பெருக உப்பு தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பாகவே சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி சலதீபம் ஏற்றினால் குடும்பத்தில் இருக்கும் உஷ்ணம் போன்ற பிரச்சனைகள் தணிந்து குளிர்ச்சியுறும் என்கின்ற நம்பிக்கையும் இருக்குன்னு சொல்லலாங்க. மிள மிளகு தீபம் வை பைரவருக்கு ஏற்றி வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான தீபம்னு சொல்லலாங்க. இதை வீட்டில் வச்சு தாராளமாக நம்ம ஏற்றி வழிபடலாங்க. கடன் தொல்லை நீங்க பைரவரை நினைத்து வீட்டில் மிளகு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் கூடிய விரைவில் கடன் பிரச்சனைகள் குறைந்து வாழ்வில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குன்னு சொல்லலாங்க. அதிலும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை அஷ்டமி திதிகளில் விள விள வீட்டில் மிளகு தீபம் ஏற்றி வைத்தால் எல்லா பிரச்சனைகளும் தீரும் என்கின்ற நம்பிக்கையும் இருக்குன்னு சொல்லலாங்க.
அதே மாதிரி ஒரு முக தீபம் ஏற்றினால் நினைத்த செயல்கள் நடக்கும். இருமுக தீபம் ஏற்றினால் குடும்ப ஒற்றுமை கிட்டுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி மூன்று முக தீபம் ஏற்றினால் புத்திய புத்திர தோஷம் நீங்கும். நான்கு முக தீபம் ஏற்றினால் பசுபூமி அடையுன்னு சொல்லுவாங்க. பௌர்ணமி மற்றும் வெள்ளிக்கிழமையில ஏற்றப்படும் இந்த உப்பு தீபமானது நிறைய பலன்களை நமக்கு தரக்கூடியதுங்க. பலருக்கும் உப்பு தீபம் ஏற்றுவதில் நிறைய சந்தேகங்களும் இருக்குங்க. உப்பு தீபத்தை யாரெல்லாம் ஏற்றலாம், யாரெல்லாம் ஏற்றக்கூடாதுன்னு பல டவுட் இருக்குங்க. இந்த உப்பு தீபம் மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுவதால் உப்பு தீபம் ஏற்றினால் மகாலட்சுமியோட அருள் கிடைப்பதாக ஐதீகமாக சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. உப்பு தீபத்தை எதற்காக ஏற்றுகிறோம் என்பதை நாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாங்க. உப்பு தீபம் ஏற்ற உகந்த நாட்கள் வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி தினம்னு சொல்லலாங்க. மற்ற தினங்களில் உப்பு தீபம் ஏற்றுவதை தவிர்ப்பது தவிர்க்கிறது நல்லதுங்க. உப்பு தீபம் ஏற்ற வழிபட்டால் சகல தோஷங்களும் அதாவது நோய்களும் தீரும் என்பது ஐதீகமாகவே சொல்லப்படுது. கோயில்களில் உப்பு மற்றும் மிளகு சேர்த்து கோபுரத்தில் வைப்பதை பார்த்துருப்போங்க. இவ்வாறு வைக்க நோய்கள் தீரும் என்பது சாஸ்திர நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. தீராத பணியில் அவதிப்படுவங்க வீட்டில் உப்பு தீபத்தை ஏற்றி வழிபட்டாலும் அந்த பிரச்சனை சற்று விலகி இருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி பௌர்ணமி நாட்களில் உப்பு தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டால் தொழில் தடை, வருமான தடை, பதவி உயர்வு கிடைப்பதில் இருக்கும் தடைகள் நீங்குன்னு சொல்லலாங்க. நினைத்த வேலை நினைத்தபடியே கிடைக்குங்க. மனதில் நினைத்த விஷயம் தடைபட்டு கொண்டே இருக்குங்க. எப்பொழுது உப்பு தீபம் ஏற்றி வழிப வழிபாடு செய்தால் நாற்பத்தெட்டு நாட்களுள் நினைந்தே நினைத்தது நடக்கும் என்பது நம்பிக்கையாகவே சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சிறிய பூஜை செய்யக்கூடிய தாம்பூலத்தட்டில் கல்லுப்பை பரப்பி அதன் மேலே அகல் விளக்கை ஒன்றை புதிதாக வச்சு ரெண்டு பஞ்சத்திரியிட்டு நெய் விளக்கு அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது தான் உப்பு தீபம்னு சொல்லப்படுது. உப்பின் மீது எரியும் ஜோதிக்கு சக்தி அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுது. அதனால் மற்ற தீபங்களை காட்டிலும் உப்பு தீபம் ஏற்றுவதால் கிடைக்கக்கூடிய நன்மைகளும் அதிகமானதாக இருக்குன்னு சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. உங்களுக்கு அடிக்கடி தொந்தரவு கொடுக்கும் பகைவர்கள் தொல்லை நீங்க வெள்ளிக்கிழமை தோறுமே உப்பு தீபம் ஏற்றி வழிபடலாங்க. எவ்வளவு குடைச்சலை உங்களுக்கு பகைவர்கள் கொடுத்து கொண்டிருந்தாலும் அவர்களை செயல்படாமல் செய்துவிடும் இந்த உப்பு தீப வழிபாடு. அதற்காக மனதில் வஞ்சம் வைத்து கொண்டு எந்த ஒரு பரிகாரத்தையும் நாம் செய்யக்கூடாதுங்க. வஞ்சம் இல்லாத துன்பம் செய் நீங்க கூடிய வகையில் உங்களோட பிரார்த்தனைகள் இருந்தால் நிச்சயம் உங்களோட வேண்டுதல் பலிக்குன்னு சொல்லலாங்க. பணப்பிரச்சனைகள் கஷ்டப்படுறவங்க, கடன் தொல்லைகளால் அவதிப்படுறவங்களும் தொழில் விருத்தி உண்டாக, வாடிக்கையாளர்கள் எண்ணி எண்ணிக்கை உயர, பதவி உயர்வு கிடைக்க, மனதில் நினைத்த விஷயங்கள் நடக்க, நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற, பிள்ளை வரம் வேண்டுபவங்க, மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அனைவருமே வெள்ளி மற்றும் பௌர்ணமி தினத்தில் உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் அது அனைத்துமே கூடிய விரைவில் பலிக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சுயநல எண்ணத்துடன் உப்பு தீப ஏ வழிபாடு செய்தால் எதிர்வினையையும் சந்திப்பீர்கள்.
நல்ல எண்ணத்தோடு மற்றவர்களை கெடுக்கும் எண்ணம் இல்லாமல் நல்ல எண்ணத்தோடு அதை செய்யுங்கள். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. இந்த பதிவில் நம்ம உப்பு தீபம் ஏற்றத்தை பற்றி பார்த்தோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நீங்கள் உப்பு தீபம் ஏற்றிருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி போற்றின்னு சொல்லி போட்டுவிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம பதிவுகளை பார்க்கணுன்னா இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். Thank you all views.